ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, PG TRB பொறுத்தவரையிலும் பொது அறிவு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் UNIT 2 already நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சிலபஸ் வைஸாக உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் அதுக்கான ஃபுல் ரிவிஷனையும் பார்த்துட்டு அதுக்கான PDF தான் உங்களுக்காக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மேலே நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் யூனிட்டை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டாபிக் மட்டும் நான் உங்களுக்கு தனியாக போகிறதா வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் நான் சேர்த்து வந்து சங்க இலக்கியங்கள் வந்து உங்களுக்கு ஒரு டாபிக் கொடுத்துருவேன். அதனால் இந்த டாபிக் வந்து அதுலேயும் கவர் ஆகிடும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கவர் ஆகிடும். அதனால தான் இது நான் உங்களுக்கு இதில் கொடுக்கல. ஸோ அங்கே எட்டு தொகை நூல்கள், 10 பாட்டு நூல்கள் எல்லாமே அதுக்கான தகவல் எல்லாமே உங்களுக்கு தனியாக கொடுத்துருவேன். ஓகேங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவாஸ், இம்பீரியல் சோலாஸ் மற்றும் later Pandyas, Nayakas their contribution art on architecture, அவங்களோட கட்டடக்கலை, அந்த கலைகள் வந்து நான் என்ன பங்களிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்புறம் பாளையக்காரர்களோட அந்த பிரிட்டிஷ் ரூல் பேரா பாளையக்காரர்கள் எப்படிலாம் போராட்டம் பண்ணாங்க, பூலித்தேவராக இருக்கட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மனா இருக்கட்டும், தீரன் சின்னமலையா இருக்கட்டும், வேலு நாச்சியார். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தா இதில் நம்ம பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்புறம் நீதி கட்சியும் திராவிட இயக்கங்களும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதாங்க இந்த சிலபஸ் ஓரியன்டாக அப்படியே நம்ம வந்து கண்டினியூ வந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துருப்போம் சிலபஸ் வைஸாவே. ஸோ அதை தான் உங்களுக்கு இப்போ ரிவிஷனும் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்க. ரிவிஷன் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன போல நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ப்ளே பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா இது நீங்கள் காதால கேட்குறப்ப நீங்கள் என்ன பண்ணா போல இருக்கும், ஒரு டைம் நீங்கள் ரீட் பண்ணா போல இருக்கும். ஸோ எப்போல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, அவங்க வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அப்போ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் ப்ளே பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து UNIT 2 என்ன பண்ணா போல இருக்கும். நீங்கள் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதால நீங்கள் அப்படியே படிச்சா போல ஒரு ஃபீல் ஆகிடும். ஆப்ஷன் பார்க்குறப்ப நீங்கள் எடுத்துடலாம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டாபிக் பிரகாரம் பல்லவர்கள், சோழ, பாண்டிய நாயக்கர்களோட அந்த கட்டிடக்கலை ஆர்கிடெக்சர்ல அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் நம்ம பல்லவர்களோட கட்டிடக்கலை. ஸோ இது வந்து ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றதுனால ஸோ நான் ஒரு டைம் மட்டும் தான் வந்து நான் சொல்ல போக முடியும். ஸோ ரிப்பீட்டடாக நோட்டை வர முடியாது. அதனால பொறுமையாக நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ பல்லவர்களோட கட்டிடக்கலையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இதுவாக வந்து பிரிப்பாங்க. குடவரை கோவில்கள், இது வந்து முதலாம் மகேந்திரவர்மன் பாணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து ஒற்றைக்கல் ரதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டுமான கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் பாணி அல்லது நந்திவர்மன் பாணி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணக்கூடியதா இருக்கும், அழைக்கக்கூடியதா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? இதெல்லாமே நம்ம வந்து இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது குடைவரை கோயில்கள் கட்டும் பணியில் முதலாம் மகேந்திரவர்மன் வல்லவனாக இருந்ததால் அவர் சேத்தகாரி என அழைக்கப்பட்டார். ஆமாங்க. ஸோ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டுமான கோவில் கட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த வல்லவனா இருந்திருப்பாரு. அதனால அவர் எப்படி அழைக்கப்பட்டிருப்பார் அப்படின்னா சேத்தகாரி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் என்ன பண்ணப்பட்டிருப்பாரு, அழைக்கப்பட்டிருப்பாரு. சேத்தகாரி. சூப்பருங்க. மாமல்லபுர குடைவரை கோயில்கள் மற்றும் ஒற்றைக்கல் ரதங்கள் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தை சார்ந்தவை. ஸோ மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த குடைவரை கோயில்களா இருக்கட்டும், ஒற்றைக்கல் ரதங்களா இருக்கட்டும், அது எல்லாமே யாருடைய காலத்தை சார்ந்தது அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தை சார்ந்தது தான். மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஆனால் கடற்கரை கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தை வந்து சேர்ந்தவை. ஓகேங்களா? ஸோ இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
மாமல்லபுர கோவிலை, இது ரொம்ப முக்கியங்க. மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய கோயிலை வந்து உலக பாரம்பரிய சின்னமாக, ஸோ உலக பாரம்பரிய சின்னமா வந்து ஐநா அறிவித்த ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1984, 1984 தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உலக பாரம்பரிய சின்னமா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. பல்லவர் சிற்பக்கலையின் சிகரமாக திகழ்வது காஞ்சி கைலாசநாதர் கோவில். ஸோ காஞ்சி கைலாசநாதர் கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லவர் காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பக்கலைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக வந்து பார்க்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பல்லவர் காலத்துல இந்த காஞ்சி கைலாசநாதர் கோவில் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு சிகரம். அவங்களோட அந்த பல்லவர்களோட கட்டிடக்கலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீக்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி கைலாசநாதர் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஸோ இது வந்து ராஜசிம்மன் அவர்களால் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், கட்டப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அதனால தான் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ மகாபலிபுரம் கோயில் பார்த்தோம். மகாபலிபுரம் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். அங்க இருக்கக்கூடிய கடற்கரை கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்க காஞ்சி கைலாசநாதர் கோயில் வந்து யாரால் கட்டப்படுது அப்படின்னா ராஜசிம்மனால வந்து கட்டப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அதனால தான் என்னன்னு சொல்லுவாங்க, ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு அதை வந்து சொல்லுவாங்க அப்படின்றது நான் சொன்னேன். ஓகே, அடுத்து முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் சித்திரகார புலி என அழைக்கப்படுகிறான். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. ஸோ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் வந்து எப்படி அழைக்கப்படுவார் அப்படின்னா சித்திரகார புலி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. ஸோ அதுக்கான ரீசன் நமக்கு தெரியும். அவர் வந்து ஓவியக்கலையில வந்து ரொம்ப சிறந்தவராக இருந்திருப்பார். அதனால சித்திரகார புலி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அழைக்கப்படுவாரு. அடுத்து தட்சிண சித்திரம் என்னும் நூல் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுடையது. ஆமாங்க. ஸோ தட்சிண சித்திரம் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா யாருடையது அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுடையது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தட்சிண சித்திரம் அப்படின்ற நூல். ஓகேங்களா? ஸோ இதுல ராஜசிம்மன் சொன்ன இல்லையா, இது வந்து இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் வந்து ராஜசிம்மன் அழைக்கப்படுவார். இவர் வந்து மாமல்லபுர கடற்கரை கோயிலும் இவரால் தான் கட்டப்பட்டிருக்கும். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலும் இவரால் தான் கட்டப்பட்டிருக்கும். நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நரசிம்மவர்மன், ராஜசிம்மன். ஓகேங்களா? அடுத்து பரிவாதினி என்னும் வீணை வாசிப்பதில் வல்லவனாக வந்தவர் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். ஆமாங்க, பரிவாதினி இது நம்ம தமிழ்லையும் பார்த்திருப்போம். ஸோ பரிவாதினி அப்படின்ற வீணையை வாசிக்கிறதுல வல்லவராக இருந்தவர் யாருன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். அதனால தான் அவரை சங்கீரண ஜதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவரை வந்து அழைப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து காஞ்சிபுரம் வைகுந்த பெருமாள் கோவில். ஸோ காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வைகுந்த பெருமாள் கோயிலை கட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன். சாரி, இது வந்து டைப்பிங் மிஸ்டேக். இது நான் உங்களுக்கு பிடிஎஃபா கொடுக்குறப்ப இது வந்து நான் டைப் பண்ணி மாத்தி கொடுத்துறேன். நந்திவர்மன். ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே ஷார்ட்கட் சொன்னேன், நந்தி வந்து வைகுந்தத்துக்கு போச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நந்தி வந்து காஞ்சில இருந்து வைகுந்தத்துக்கு போச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு மறக்காது அப்படின்னு சொன்னேன். அப்ப இரண்டாம் நந்திவர்மன் தான் வைகுந்த பெருமாள் கோயிலை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கட்டிருப்பாரு. ஓகேங்களா? இவர் வந்து ஒரு தீவிர விஷ்ணு பக்தரா இருந்திருப்பாரு, இரண்டாம் நந்திவர்மன். ஓகேங்களா? இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துறேன். குடுமியான் மலை இசை கல்வெட்டு முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தை சார்ந்தது. ஆமாங்க, குடுமியான் மலை இசை கல்வெட்டு யாருடைய காலத்தை சார்ந்ததுன்னா முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தை வந்து சார்ந்தது தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்த்தது சோழர்களோட கட்டடக்கலை. ஸோ அதுல முதலாம் பராந்தக சோழன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சோழங்க. முதலாம் பராந்தக சோழனை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பர நடராஜர் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூரைக்கு வந்து பொன்வே வைப்பான். ஓகேங்களா? அப்போ முதலாம் சிதம்பரம் கோயிலுக்கு பொன்வேந்தவன் யாருன்னு கேட்டாங்கன்னா முதலாம் பராந்தக சோழன் அப்படின்றவர் தான் வந்து கொடுத்திருப்பாரு. அதே போல உத்தரமேரூர் கல்வெட்டு ரொம்ப முக்கியங்க. அந்த உத்தரமேரூர் கல்வெட்டை பொறுத்தவரை 2-3 விஷயங்கள் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். உத்தரமேரூர் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடவோலை முறைக்கு பெயர் பெற்றதா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உத்தரமேரூர் கல்வெட்டு, உத்தரமேரூர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மதேய நிலம், அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அதே போல அந்த உத்தரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து முதலாம் பராந்தக சோழனுடைய காலத்தை வந்து சேர்ந்தது. ஓகேங்களா? அடுத்து தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியவன் முதலாம் ராஜராஜன். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? 1010. ஸோ 1010ல தான் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கும். இது வந்து ராஜராஜன் தான் வந்து கட்டியிருப்பாரு. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ராஜராஜ சோழன். அதனால தான் இதை ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கோயிலை. ஓகேங்களா? எப்படி காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில ராஜசிம்மேஸ்வரம், ஏன்னா ராஜசிம்மன் கட்டியிருப்பார். இது ராஜராஜ சோழன் கட்டினதால இது என்னன்னு சொல்லுவாங்க, ராஜராஜேஸ்வரம் அப்படின்றது ஒரு பேர் இருக்குங்க தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு. ஓகேங்களா? ஸோ இது 2010ல வந்து என்னோட 1000வது ஆண்டு விழா வந்து கொண்டாடி இருப்பாங்க. கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டியவன் முதலாம் ராஜேந்திர சோழன். ஆமாங்க, இவர் என்ன பண்ணிருப்பாரு, சோ நார்த் இந்தியா வடக்கு நோக்கி படையெடுத்து போயிருப்பாரு. அந்த இது வந்து போற்றும் விதமாக தான் என்ன பண்ணிருப்பாங்க, கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற ஒரு நகரம் வந்து என்ன பண்ணிருப்பாரு, உருவாக்கியிருப்பாரு. அப்ப யாருங்க இது வந்து முதலாம் ராஜேந்திர சோழன் தான் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து உருவாக்கியிருப்பாரு. தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில் யாருங்க, தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில் யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். ஸோ இரண்டாம் ராஜராஜ சோழனால் தான் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து நம்ம பாண்டியர்களோட கட்டடக்கலையை பொறுத்தவரையும் இதுல நம்ம வந்து சில 2 பாயிண்ட் தான் ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கும். ஸோ பிள்ளையார்பட்டி, திருமயம், குன்றக்குடி, கழுகுமலை, அப்புறம் இதெல்லாமே வந்து பாண்டியர் காலத்தை சார்ந்த வந்து ஒரு கட்டிடக்கலைகள் தான். இதுல வந்து திருவைகுண்டம் அப்படின்ற பெருமாள் கோயில் வந்து யார் கட்டியிருப்பார் அப்படின்னா பெருமாள் கோயில சுந்தர பாண்டியன் அப்படின்ற பாண்டியன் மன்னர் தான் வந்து கட்டியிருப்பாரு திருவைகுண்டம். ஸோ இதுல சித்தன்னவாசல் குகை ஓவியங்கள் வந்து இளம் கௌதமர் அப்படின்ற ஒரு ஆள் உருவாக்கப்பட்டிருக்கும். இதுல இந்த சித்தன்னவாசல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளுக்கு வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சித்தன்னவாசல் யாரால் வந்து உதவு பண்ணப்படுது அப்படின்னா இளம் கௌதமர் அப்படின்ற ஒரு ஆளை தான் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, அது வந்து உருவாக்கப்படுது. அதுக்கப்புறம் ஸ்ரீ வல்லபன், மாறன் ஸ்ரீ வல்லபன் அப்படின்றவர் வந்து அதை புதுப்பிச்சிருப்பார். அது எக்ஸ்ட்ரா பாயிண்ட், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாயக்கர்கள். நாயக்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமிக்கு வைர சிம்மாசனம் தந்தவர் யாருன்னா அச்சுதப்ப நாயக்கர். இவர் ரொம்ப முக்கியமான கேரக்டர். அச்சுதப்ப நாயக்கர் வந்து ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமிக்கு ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, சிதம்பரம் கோயிலுக்கு வந்து பொன்வேந்தவன் முதல் பராந்தக சோழன் பார்த்தோம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமிக்கு வந்து வைர சிம்மாசனத்தை தந்தவர் யாருன்னா இந்த அச்சுதப்ப நாயக்கர் தந்திருப்பார். அதே போல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலை வந்து கட்டி முடித்தவர் யாருன்னா அச்சுதப்ப நாயக்கர். ஓகேங்களா? இதுவும் அச்சுதப்ப நாயக்கர் தான் வரும். ஸோ நாயக்கர்களோட அந்த கோயில்களை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் கோயிலா இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் கோயிலா இருக்கட்டும், தென்காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில், ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயில், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை நாயக்கர்கள் காலத்துல வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து மதுரை நாயக்கர் காலத்துல வந்து உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா?
சரி, இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஆங்கிலேயர் இது வந்து நம்ம வந்து பற்ற கட்டளைகளை பார்த்துட்டோம். அடுத்து நம்மளுக்கு வந்து யூனிட் 2 பொறுத்தவரை நம்மளுக்கு அடுத்து இருக்கக்கூடியது என்னன்னா இந்த பாளையக்காரர்களோட அந்த ரிவோல்ட் தான் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஆங்கிலேயருக்குன்னா தொடக்க கால கிளர்ச்சிகள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல சோ இந்த பாளையக்கார முறை யார் உருவாக்குறாரு அப்படின்னா 1529 மதுரை நாயக்கர் சார்ந்த விஸ்வநாத நாயக்கர் அவரோட உதவியாளராக இருந்த அமைச்சராக இருந்த அரியநாதர் அவரோட உதவியின் மூலமா தான் அந்த பாளையக்காரர் முறை வந்து அறிமுகப்படுத்தப்படுது 1529. சோ அப்ப எத்தனை பாளையங்களை இவங்க பிரிச்சு உருவாக்குறாங்க அப்படின்னா 72 பாளையங்களை வந்து இவங்க இதை பிரிச்சு வந்து உருவாக்குறாங்க. அதுல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது வந்து பூலித்தேவர். ஓகேங்களா? சோ பூலித்தேவரை பொறுத்தவரையிலும் இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா 1715 செப்டம்பர் 1 ஆவுடையார்புரம் அப்படின்ற இடத்துல தான் வந்து இவர் பிறக்கிறாருங்க. எங்க பிறக்கிறாரு? ஆவுடையார்புரம் அப்படின்ற இடத்துல வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. சோ இதுல இவரோட படைத்தளபதி யாருன்னா ஒண்டி வீரன். ஒண்டி வீரன் தான் அவரோட படைத்தளபதி. சோ நெற்கட்டும் சேவலோட பாளையக்காரரா அவர் வந்து இருக்கார். எதனோட பாளையக்காரர்? பூலித்தேவர் வந்து நெற்கட்டும் சேவலோட பாளையக்காரரா இருப்பாரு. சோ 1756 களக்காட்டு போர் அப்படின்ற போர்ல வந்து ஆங்கிலேயர்களை வந்து தோற்கடிச்சிருப்பாரு. 1756 களக்காட்டு போர் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1764 நெற்கட்டும் சேவலை வந்து மறுபடியும் கைப்பற்றிருப்பாரு. ஸோ ஏன்னா இது அப்படியே 61ல ஆங்கிலேயர்கிட்ட போயிருக்கும், மறுபடியும் 64 கிட்ட போகும், மறுபடியும் 67ல மறுபடியும் ஆங்கிலேயர்கிட்ட வந்து இந்த நெற்கட்டும் சேவல் வந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுவரை பத்தின தகவல் இது. அடுத்து நம்ம பார்க்க போறது வேலு நாச்சியார், ரொம்ப முக்கியமான கேரக்டர். இவருடைய பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1730 பிறக்கிறாங்க. இவங்க தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க அழைக்கப்படுவாங்க. யாருன்னா வேலு நாச்சியார் வந்து தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி அழைக்கப்படுவாங்க. இவரோட தந்தை வந்து செல்லமுத்து சேதுபதி. இவருடைய கணவர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வடுகநாதர். ஓகேங்களா? ஸோ இவருடைய கணவர் பெயர் என்னதுங்க? முத்து வடுகநாதர். சிவகங்கையோட மன்னரா இருந்திருப்பாரு. ஸோ இவங்களோட மகள் பெயர் வந்து வெள்ளச்சி நாச்சியார். வெள்ளச்சி நாச்சியார் தான் இவங்களோட மகள் பெயர். ஓகேங்களா? இதுல இந்த ரெண்டு பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். முத்து வடுகநாதர் வந்து 1772 1772ல எந்த இடம்னு கேட்பாங்க, காளையார் கோவில் நடந்த போர்ல கொல்லப்படுவாரு ஆங்கிலேயர்களால. அங்கிருந்து தப்பிச்சு போய் வேலுநாச்சியார் என்ன பண்ணுவாங்க? ஸோ திண்டுக்கல்ல வந்து விருப்பாச்சி கோட்டையில வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்புல இருப்பாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் படையை திரட்டின்னு வந்து ஹைதர் அலி ஒரு 5000 படை வீரர்களை கொடுப்பாங்க. ஸோ இவங்க படைகளை வந்து மறுபடியும் மருது சகோதரர்கள் கூட கூட படையை திரட்டின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் சிவகங்கை வந்து மீட்ட ஆண்டு எப்படானா 1780. இது ரொம்ப முக்கியங்க. இந்த இயர் வந்து ரொம்ப முக்கியம், 1780 நல்லா ஞாபகம் வச்சுங்க. இவங்க வந்து உடல்நலக்குறைவால 1796 இறந்துருவாங்க வேலு நாச்சியார். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போற முக்கியமான கேரக்டர் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மனை பொறுத்தவரையிலும் இவர் தூக்கிலிடப்பட்ட இடம் தான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதான் வந்து ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? சரி, இருந்தாலும் நம்ம பார்த்தலாம். இவருடைய பிறப்பு 1760 ஜனவரி 3. நான் என்ன சொல்றேன், பிறந்த அந்த இயர் வந்து நீங்க ரொம்ப டிஃபிகல்ட் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்காதீங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க அதை மனப்பாடம் பண்ணலாம். நம்ம வந்து 1 மார்க்குக்காக மட்டும் தான் படிக்கிறோன்றதுனால நீங்க அதை போட்டு ரொம்ப பேர்டன் ஏற்றுக்காதீங்க. மேஜருக்கும் சைக்காலஜிக்கும் அதிகம் பண்ணி கொடுங்க. ஸோ இது நான் வந்து கண்டென்ட்டுக்காக கொடுத்துருக்கேன். படைப்பு வந்து சாரி, இவர் பிறப்பு வந்து 1760 ஜனவரி 3 வந்து பிறக்கிறாரு. இவருடைய படை தளபதி வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரலிங்கனார். இவருடைய படை தளபதி யாருங்க? சுந்தரலிங்கனார். இவர் கட்டபொம்மனை யார் வந்து காட்டி கொடுத்துறாரு அப்படின்னா, இவர் நமக்கு தெரியும் இந்த ஸோ அந்த இவருக்கும் அந்த துரைக்கும் இடையே வந்து ஜாக்சன் துரைக்கு இடையே வந்து நடக்கும். அதுக்கப்புறம் இவர் தப்பிச்சு போவார். அப்போ வந்து ராஜ விஜய ரகுநாத தொண்டைமான் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணிடுவார், காட்டி கொடுத்துருவார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து ராமநாதபுரம் மன்னனா இருப்பார். இவர் காட்டி கொடுத்துருவார். இவர் காட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் என்ன எங்க தூக்கில போடுவாங்க அப்படின்னா கயத்தாறுல 1799. ஸோ இயரு, டேட்டு, இடம், இது மூணுமே ரொம்ப முக்கியங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனை பொறுத்தவரையிலும் இதுதான் ரொம்ப முக்கியம். 1799 அக்டோபர் 10 அன்னைக்கு கயத்தாறு அப்படின்ற இடத்துல வந்து தூக்கில போடுவாங்க. 1799. ஓகேங்களா? அடுத்து இந்த பாளையக்காரர்கள் பற்றி பிற செய்திகள் பார்க்கலாம் பாருங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு 1801. ஓகேங்களா? ஸோ மருது சகோதரர்கள் வந்து அதை வெளியிடுவாங்க. 1801 வெளியிடுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த திருவிதாங்கூர் அந்த சமஸ்தானத்தோட செவத்திலையும் ஸ்ரீரங்கம் கோயிலையும் வந்து ஒட்டி வச்சிருவாங்க. அடுத்து மருது சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கோட்டை ரொம்ப முக்கியங்க. எப்படி வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்க தூக்கிலிடப்பட்டாங்கன்றது முக்கியமோ அதே போல மருது சகோதரர்கள் வந்து தூக்கிலிடப்பட்ட இடமும் ரொம்ப முக்கியம். மருது சகோதரர்கள் வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கோட்டையில 1801, ஏன்னா 1801 தான் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிடப்படுது. அதே 1801 அக்டோபர் 24 அன்னைக்கு தூக்கிலிடப்படுறாங்க. ஸோ 1799 வீரபாண்டிய கட்டபொம்மன். அடுத்து 1801 வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 24 அன்னைக்கு மருது சகோதரர்கள் வந்து என்ன பண்ணப்படுறாங்க, தூக்கிலிடப்படுறாங்க. எங்க? திருப்பத்தூர் கோட்டையில. ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. அதே 1801 நவம்பர் 16, அதே பாருங்க 1801 அக்டோபர், அடுத்த மாசமே நவம்பர்லயே ஓமதுரையும் செவத்தியும். ஓகேங்களா? சோ ஓமதுரையும் செவத்தியும் 1801 நவம்பர் 16 அன்னைக்கு என்ன பண்ண போறாங்க, பாஞ்சாலங்குறிச்சியில. ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக், நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துறேன். ஸோ பாஞ்சாலங்குறிச்சியில வந்து என்ன பண்றாங்க, தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்படுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1799 அக்டோபர் 10 கயத்தாறுல வீரபாண்டிய கட்டபொம்மன். 1801 அக்டோபர் 24 அன்னைக்கு மருது சகோதரர்கள் ஓமதுரையும் செவத்தியும் 1801 நவம்பர் 16. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தீர்த்தகிரி என அழைக்கப்பட்டவர் தீரன் சின்னமலை. ஆமாங்க, தீர்த்தகிரி அப்படின்னு சொல்லிட்டு யார் அழைக்கப்படுறாருன்னா தீரன் சின்னமலை தான் அழைக்கப்படுறாரு. இவர் வந்து ஓடாநிலை அப்படின்ற இடத்துல நின்று ஆங்கிலேயர்களை போரிட்டு இருப்பாரு. அது ஓடாநிலைன்னு பேர் வந்திருக்கும். ஸோ தீரன் சின்னமலை வந்து யாரால காட்டி கொடுக்கப்பட்டிருப்பார் அப்படின்னா நல்லப்பன் அப்படின்ற சமையல்காரரால் காட்டி கொடுக்கப்பட்டிருப்பார். இவர் எங்க தூக்கிலிடப்பட்டிருப்பார் அப்படின்னா 1805. சூப்பருங்க. 1805 ஜூலை 13 அன்னைக்கு சங்ககிரி கோட்டையில வந்து தூக்கிலிடப்பட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ வேலூர் கழகத்துக்கு முன்ன வருஷம் தான் வந்து இவர் தூக்கிலிடப்பட்டிருப்பார். 1805 ஜூலை 31 அன்னைக்கு வந்து தீரன் சின்னமலை தூக்கிலிடப்படுறாரு. எங்கன்னா சங்ககிரி கோட்டை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வேலூர் கழகம் 1806 ஜூலை 10 அன்னைக்கு வந்து தொடங்கப்படுது. இதனோட முதல் பலி யாருன்னா கர்னல் பேன்கோச். ஓகேங்களா? ஸோ இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ யார் இந்த வேலூர் கழகத்தை அடக்குறாரு அப்படின்னா கில்லஸ்பி அப்படின்றவர் தான் ஆற்காட்டுல இருந்து வந்து அடங்குவார். தூது கொடுத்த இங்கிருந்து என்ன பண்ணுவார், தகவல் சொல்லி கில்லஸ்பி வந்து என்ன பண்ணுவார், அதை அடக்கிடுவார். ஸோ திப்புவோட புதல்வர்கள் எங்க கடத்தப்படுறாங்க அப்படின்னா கல்கத்தாவுக்கு வந்து என்ன பண்ணப்படுவாங்க, கடத்தப்படுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பாளையக்காரர்களோட இதுங்க. அடுத்து நம்மளுக்கு யூனிட் 2ல இருக்கக்கூடிய சிலபஸ் என்னன்னா நீதி கட்சி. ஸோ ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் இருக்கும், அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ கிபி 1916 நவம்பர் 20 தியாகராயர், TM Nair, C Natesanar ஆகியோர் தலைமையில ஒரு தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்னும் அமைப்பு உருவாக்கப்படுது. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பிராமணர் இல்லாதவங்களுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கணும் அப்படின்றதுனால இவங்க ஒண்ணு சேர்றாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த 1916ல நவம்பர் 20 அன்னைக்கு ஒரு தென்னிந்திய நல உரிமை சங்கம்ன்ற ஒரு சங்கத்தை உருவாக்குறாங்க. இவங்க மூன்று விதமான பத்திரிகைகளை நடத்துறாங்க. ஜஸ்டிஸ் அப்படின்றது இங்கிலீஷ்லயும், திராவிடன் அப்படின்றது தமிழ்லையும், தெலுங்குல ஆந்திர பிரகாசிகாவும் நடத்துறாங்க. அந்த ஜஸ்டிஸ் அப்படின்ற பெயரே அந்த கட்சிக்கு வந்து பெயரா மாறுது. ஸோ அப்ப நீதி கட்சி என்ன பண்றாங்க, 1920 தேர்தலில் போட்டிடுறாங்க. ஏன்னா 1990 1919ல என்ன பண்ணிருப்பாங்க, மாண்டேக் சமஸ்கிருத சீர்திருத்தத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில சீர்திருத்தங்கள் கொண்டு வந்து தேர்தல் நடைபெற்றிருக்கும். அதன் அடிப்படையில் தேர்தலில் போட்டியிட்டு 1920ல 63 இடங்களை நீதி கட்சி வெற்றி பெற்றிருக்கும். அதனோட முதல் முதலமைச்சராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாருன்னா ஏ சுப்பாராயலு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ நீதி கட்சி 1920ல இருந்து 37 வரை ஆட்சி நடத்திருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டுகள் மூச்சு ஆட்சி நடத்திருப்பாங்க. ஸோ இது 37க்கு அப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து வளர வந்துட்டு இருக்கும். காங்கிரஸ் ராஜாஜி வந்து அதுக்கப்புறம் ஆட்சி அமைச்சிருப்பார். நீதி கட்சி கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுல நீதி கட்சியோட சாதனைகள் வந்து ரொம்ப முக்கியங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். 1921லயே என்ன பண்ணிருப்பாங்க, பெண்களுக்கான வாக்களிக்கும் உரிமை வழங்கியிருப்பாங்க. இதனாலதான் 1920 முத்துலட்சுமி அம்மையார் இந்தியாவோட முதல் சட்டமன்ற உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க 1926ல. அடுத்து 1924ல பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்பட்டிருக்கும். அது 29ல பொது பணியாளர் தேர்வாணையமா மாறி இருக்கும். அதே போல 26ல இந்து சமய அறநிலைய சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கும். அதே 29ல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருக்கும். அதே 26ல ஆந்திரா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த பொது பணியாளர் தேர்வாணையம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சுயமரியாதை இயக்கம். நம்ம சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம் தான் இருக்கும். ஸோ ஈவேரா அவர்கள், ஈவேரானா ராமசாமி ஈவேரா பெரியார் அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா செப்டம்பர் 17 1879ல ஈரோட்ல வந்து பிறக்கிறாருங்க. இவர் 1925ல சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குறாரு. ஸோ இவரை பத்தி நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கல, நம்மளுக்கு சிலபஸ்ல சுயமரியாதை இயக்கம் இருக்குன்றதுனால நம்ம அதை மட்டும் பார்க்குறோம். ஸோ 1925ல சுயமரியாதை இயக்கத்தை வந்து என்ன பண்றாரு, வந்து தொடங்குறாரு. சுயமரியாதை இயக்கத்தோட முதல் மாநாடு எங்க நடக்குதுன்னா செங்கல்பட்டுல நடக்குது 1929ல. ஓகேங்களா? அப்ப தொடங்கப்பட்டது 25ல, முதல் மாநாடு 29ல செங்கல்பட்டுல நடக்குது. ஓகேங்களா? இதனோட இரண்டாவது மாநாடு எங்க நடக்குதுன்னா ஈரோட்ல நடக்குது. ஓகேங்களா? அடுத்து இதனோட 1925ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடியரசு அப்படின்ற இதை வந்து தொடங்கியிருப்பார். ஏன்னா சுயமரியாதை இயக்கம் தொடங்க அதே வருஷன்றதுனால இது ரொம்ப முக்கியம், இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ குடியரசு அப்படின்ற இதை வந்து ஈவேரா வந்து தொடங்கியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ சுயமரியாதை இயக்கத்தை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது திராவிட இயக்கங்கள் எப்படி வந்து உருவாச்சு. இதுல இந்த திராவிட இயக்கம் எப்படி உருவாகுது அப்படின்னா நம்ம ஏற்கனவே அங்கிருந்து வரணும். ஸோ நீதி கட்சி 1937ஓட வந்து காங்கிரஸ் வந்ததுக்கு அப்புறம் அது குறைய ஆரம்பிக்குதுன்னு பாக்குறோம். இந்த டைம்ல 1937க்கு அப்புறம் ராஜாஜி பொறுப்பேற்ற உடனே என்ன பண்ணிருப்பாருன்னா இந்த இந்தி பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையா இருக்கும். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக வந்து பெரியாரை தூக்கி ஜெயில போட்டிருப்பாங்க. அந்த பொல்லாரி ஜெயில இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியோட தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாருன்னா நம்ம பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதனால அவர் ஆரம்பிச்ச சுயமரியாதை இயக்கத்தையும் நீதி கட்சி ஒன்னா சேர்த்துருவாரு. ஓகேங்களா? அப்படிதான் வந்து திராவிட இயக்கம் வந்து ஆரம்பிக்குது. ஸோ அப்ப பார்க்கலாம் பாருங்க. ஸோ பொல்லாரி சிறையில் அடைக்கப்பட்டார். நான் என்ன சொன்னதான், அவர் சிறையில் இருந்தபோது நீதி கட்சியோட தலைவராக பெரியார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. அப்ப நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் ஒன்னா சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா 1944ல சேலம்ல ஒரு மாநாடு நடைபெறும். அங்கதான் நீதி கட்சியோட பெயரை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மாத்துறாரு. அந்த தீர்மானத்தை ஏற்படுத்தினவர் வந்து அண்ணா. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமா கேள்வி கேட்கணும் அப்படின்னா இந்த பாயிண்ட்ல இருந்தா வந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. எந்த இயர், எந்த மாநாடு, 1944 சேலம் மாநாடு. ஓகேங்களா? அங்கதான் திராவிடர் கழகம் அப்படின்னு மாறுது. ஸோ அண்ணா வந்து 1909 செப்டம்பர் 15ல காஞ்சிபுரத்துல பிறக்கிறாரு. ஓகேங்களா? அவர் செப்டம்பர் 17, ஒரு செப்டம்பர் 15ல பிறக்கிறாரு.
ஸோ 1949 திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா வந்து தொடங்கினார். ஆமாங்க, ஏன்னா திராவிட கழகத்தில் தான் போயிட்டு இருப்பாரு. அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1947 வாக்கில் வந்து என்ன இருக்குன்னா அந்த பெரியார் மணியம்மை திருமணம் வந்து நடைபெற்றிருக்கும். அதனால கொஞ்சம் மன வருத்தம் மட்டும் அண்ணா வந்து என்ன பண்ணிருப்பாரு, திராவிடர் முன்னேற்ற கழகத்தை வந்து 1949 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. 1949 ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் இவங்க திமுக 1967 தேர்தலில் வந்து போட்டியிடுவாங்க. அப்போ 138 இடங்களில் வெற்றி பெற்று தன்னோட முதல் முதலமைச்சராக வந்து அண்ணா வந்து பொறுப்பேற்பாரு. ஓகேங்களா, 1967. இதுல அண்ணாவோட சாதனைகள் நம்ம சிலதை பார்த்தலாம். ஸோ 1968 இருமொழி கொள்கையை வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாரு. அதே போல 1969 ஜனவரி 14 அன்னைக்கு சென்னை அப்படின்றது வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கும், பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். அடுத்து ஒரு ரூபாய் அப்படின்றது ஒரு படி அரிசி திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி அப்படின்ற திட்டம் வந்து கொண்டு வரப்படுது. அடுத்து செக்ரட்டரியேட் அப்படின்றது தலைமைச் செயலகம் மாற்றப்படுது. சத்தியமேவ ஜெயதே அப்படின்றத வாய்மை வெல்லும் அப்படின்னு மாற்றிருப்பாரு. அடுத்து நம்ம பார்க்க போற முக்கியமான கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். இவர் இந்த கேள்வி வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அண்ணா வந்து எதிர்பாராதமா 1969 இறந்ததுக்கு அப்புறம் நாவலர் நெடுஞ்செழியன் தான் வந்து தற்காலிக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஆனா அதே 1969 பிப்ரவரி 10 ஸோ கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வராக வந்து பொறுப்பேற்பாரு. இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 1969 பிப்ரவரி 10. ஸோ இவர் கலைஞர் கருணாநிதி அவர்களோட சாதனைகள்னா தமிழ் வாழ்த்து பாடலை வந்து அந்த நீராரும் கடலறுத்த பாடலை வந்து இவர் தான் வந்து தமிழ் தாவத்தை அறிவிச்சிருப்பாரு. மதுரையில உழவர் சந்தை இவர் தான் தொடங்கியிருப்பாரு. தமிழகத்துல சமச்சீர் கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டது இவரோட ஆட்சி காலத்தில் தான். 1996 வந்து மெட்ராஸ் என்பதை சென்னை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு, பெயர் மாற்றிருப்பாரு. அடுத்து இது சார்ந்த பிற செய்திகள் பார்க்குறப்போ 1972 எம்ஜிஆர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இது கேட்க மாட்டாங்க, என்னால தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இப்போ முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 13வது முதலமைச்சராக எப்போ பொறுப்பேற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மே 7 அன்னைக்கு தான் வந்து பொறுப்பேற்றார். ஸோ இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ரெண்டாவது யூனிட்டை ஃபுல்லாக உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், ஒரு ரிவிஷன் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இதுக்கான பிடிஎஃப் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கரெக்ஷன் பண்ணி நான் அதையும் போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போடுங்க. ஸோ லைக் போட்டிங்கன்னா தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக வந்து நான் என்ன பண்ண முடியும், நிறைய வீடியோஸ் கொடுக்க முடியும். நிறைய பிடிஎஃப் வந்து இது மாதிரி கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ லைக் போடாமல் பார்க்குறீங்க நிறைய பேர், ஒரு லைக் போடுங்க. புதுசாக யாருன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.